அனைவருக்கும் மாலை வணக்கங்க. நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சாதான் அவங்களும் நம்ம கொடுக்க வேண்டியதை கொடுப்பாங்கன்றதுக்கு நம்ம கத்திரி நாற்று ஒரு உதாரணங்க. இது வந்து நம்ம நவா நவீஸ்லேருந்து வாங்கி கொடுத்த விதைகள்மா. ஐஸ்வர்யா நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக வந்துட்டாங்க. அவங்கள நான் வந்து வேறு தொட்டியில் ரீபாட் பண்ணுறதுக்காக எல்லாம் பிடுங்கியிருக்கேம்மா நான். நம்ம தோட்டத்தில் பூக்கள் தோட்டம்னு இப்போ சொல்கிறத விட கத்திரி தோட்டம்னு சொல்லலாம். அவ்வளோ கத்திரி செடிகள் வந்தாச்சு. இன்றைக்கி மாலை நேர வேலையாக நான் இதை தாம்மா பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நிறைய கத்திரி விதைகள் போட்டு நிறைய கத்திரி செடி கிடச்சாச்சு. அனைவருக்கும் மாலை வணக்கங்க. புதுசாக போட்ட எல்லா கத்திரி விதைகளும் முளைப்பு திறன் வந்து நாற்று பெருசாகிட்டாங்க. இன்றைக்கி மாலை வேலையாக நம்ம அதெல்லாம் நட்டுட்டு அப்படியே கத்திரிக்காய் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அனைவருக்கும் மாலை வணக்கங்க. இவ்வளோ சின்ன க்ரோ பேக் தான், அதில் எவ்வளோ பெரிய சைஸில் என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அழகிய குயில் வந்திருக்காங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ வித்தியாசமாக எவ்வளோ அழகாக இருக்காங்க. இது நம்ம தோட்டத்தில் புது வரவுங்க. இந்த கத்திரி ஏற்கனவே நம்மக்கிட்ட இருந்ததில்லை, இது புது வரவு. அப்படியே பக்கத்துலேயே இன்னும் ஒன்று இருக்காங்க. இந்த செடியில் இது ரெண்டு காய் வந்திருக்காங்க. நம்ம ஒன்று அறுவடை பண்ணிடலாம், ஒன்று இன்னும் 2 நாள் கழித்து பண்ணலாம். நம்ம கத்திரி செடியை முழுவதும் பூக்களால் மறைக்கப்பட்ட தோட்டம் மாதிரி வெறும் பூக்கள் செடிகளும் கத்திரி செடிகள் வெண்டை செடி உள்ளே வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது தான் நமக்கு பாலினேஷன் நல்லா நடந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் கத்திரிக்காய் இருக்காங்க பாருங்கள்.
இது வேறு செடிங்க. இந்த மாடல் வந்து எப்போவுமே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது நம்ம போன வருஷம் நம்ம வீட்டில் இருந்து விதைகள் போட்டது. இந்த மாதிரி தான் ஒரு ஷேப். இது இதே மாடல் தான் வரும். ஹார்ட் மாதிரி ரெண்டு பக்கம் வரும். அதுலேயே இன்னொரு செடி வந்திருக்காங்க பாருங்கள். ஒரே தொட்டியில் ரெண்டு க்ரோ பேக்கில். இங்கே பாருங்கள், வரி கத்திரி ராமர் கலர். அவங்களும் சின்ன செடி தாங்க, இவ்வளோ தான் செடி. இந்த ஒரே ஒரு செடி தான் காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ தான் செடி சைஸு, க்ரோ பேக் சைஸ் இவ்வளோ தான். ஆனால் ரெண்டு கத்திரி ஒரு தொட்டியில் ரெண்டு செடியில், ஒரு செடியில் இந்த கலர் கத்திரி, ஒரு செடியில் இந்த கத்திரி. அப்படியே அறுவடை பண்ணிடலாங்க. அடைச்சி இது வேறு மாதிரி ஹார்ட் மாதிரி இருக்கும். இப்போ மூன்று விதமான கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம். 4 செடியில் 3 விதமான கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம். மறுபடியும் பறிச்சிட்ருக்கேன், காட்டுறேங்க வீடியோவில். தாங்கங்க வேலூர் கத்திரிக்காய் எல்லாமே சைஸ் பெருசுங்க. லாஸ்ட் டைம் குட்டி குட்டியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி எல்லாமே நல்ல எஃபெக்டிவ், கொத்து கொத்தாகவும் கொடுக்குறாங்க, பெரிய பெரிய சைஸாகவும் கொடுத்துட்ருக்காங்க. பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குங்க. மாடிக்கு வந்தால் ஒரு நாள் கூட பத்தாது போல், அவ்வளோ ஒரு வாசனை. பூக்கள் ஒரு பக்கம், அறுவடை ஒரு பக்கம். எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம மொத்த அறுவடையும் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே பார்க்கலாம். அடுத்து இன்னும் ஒரு வேலூர் கத்திரிக்காய் அந்த செடி, இது ரெண்டாவது செடி. இது இதுலேயும் பாருங்கள், தரமான அறுவடைங்க இந்த தடவை. இன்றைக்கே நமக்கு 1 கிலோக்கு மேலே கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் மொத்த அறுவடையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது நாலாவது வெரைட்டி வேலூர் கத்திரிக்காய். இது வேலூர் கத்திரிக்காங்க.
அடுத்து அஞ்சாவது செடி இவங்கள பாருங்கள். இது நம்ம பச்சை குண்டு பையன்தாங்க. நம்ம போன வருஷம் போட்ட விதைகள்லேருந்து முளைப்பு திறன் வந்தது தான். ஆனால் இதே மாடலில் முள்ளு கத்திரி ஒன்று நம்ம வீட்டில் புதுவிதமாக வந்திருக்காங்க. விதைகள் பகிர்வில் நம்ம ஐஸ்வர்யா எனக்கு மேகி வேர்ல்ட்லேருந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஒரு எவ்வளோ விதைகள்ங்க, 250 ரூபான்னு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதில் போட்டிருந்ததில் முளைப்பு திறன் வந்த காய் ஒன்று இருக்குங்க. அதை அடுத்து காட்டுறேன். இதே மாதிரி அவங்களும் இருப்பாங்க. ஆனால் இலைகள் மட்டும் முள் முள்ளாக இருக்கும். இது வந்து இலைகள் முள் இல்லாமல் இருக்கும். வந்து இலைகளில் முள் இருக்கும். எவ்வளோ இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு கத்திரி செடியிலையும் எத்தனை கத்திரி பாருங்கள். ஒரே இடத்துலையே 5, 6, 7, 8, 9, 10. 10 ஒரே செடியில் இருக்குது. அதில் பெருசாக ஒன்றா இருக்காங்க. அவங்களே இன்றைக்கி எடுத்துடலாங்க. அடுத்து ஒரே மாதிரி குண்டு கத்திரிக்காய், பச்சை கலர். ஆனால் முள் பாருங்கள், செடியிலெல்லாம் முள். ஆனால் ஒரே மாதிரி இருக்காங்க. கலர், மாடல், சைஸ் எல்லாமே வராங்க பாருங்கள். நல்லா செடிகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. மற்ற செடிகளை விட இதனுடைய ஸ்டெம் பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சைஸ் இவ்வளோதாங்க செடி. அதே மாதிரி இந்த கத்திரிக்காய் மேலேயும் முட்கள் இருக்குங்க. அது பாருங்கள். இதே மாதிரி வேறு கத்திரிக்காய் ஒரே வடிவில், ஆனால் அதில் முள் இல்லை பாருங்கள். அதுவும் இருக்குது பாருங்கள். மாடல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க, ஆனால் முட்கள் இல்லை. இதில் பாருங்கள் முட்கள் இருக்காங்க. இப்போதைக்கு ஒரு தட்டு ஃபுல்லாக அறுவடை பண்ணியிருக்கேங்க. இன்னும் பண்ணிகிட்ருக்கேன். மொத்தமாக அறுவடை பண்ணிவிட்டு காட்டுறேன். அடுத்தது வராங்க சைனீஸ் பர்பிள் கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு. இவங்க எப்போவுமே கொத்து கொத்தாக கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் போன வருஷம் நம்ம விதைகள் எடுத்து போட்டது தான். எல்லா செடியிலையுமே நிறைய பிஞ்சுகள்ங்க.
அடிக்கிறாங்க காற்று, வீசி அடிக்க போகிறாங்க மழை காற்று. நான் சரி இன்றைக்காவது கொஞ்சம் அறுவடைலாம் எடுத்துடலான்னு வந்தேன். மழை நம்மளை எடுக்க விடாது போல் இருக்குது. எப்படி இருக்காங்க பாருங்கள். அழகுக்கு அழகு சேர்க்கும் வகையில் நம்ம சைனீஸ் பர்பிள் கத்திரிக்காய் சைஸும் ஓரளவுக்கு வந்தாச்சு. ஆனால் இப்போ நான் அதை அறுவடை பண்ணலைங்க. நல்லா நீட்டு சைஸ் வருவாங்க, நம்ம வெயிட் பண்ணி எடுக்கலாம். இருக்காங்க ஒரு 10-15 இருக்காங்க. கொத்து கொத்தாக இருக்காங்க பாருங்கள். Super super. நம்மளே சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதாங்க. அவ்வளோ காய்கறிகள் இருக்கும்பொழுது நம்மளை அறியாமல் சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நம்ம கொத்து கத்திரி, உஜாலா கத்திரி நம்ம தோட்டத்தில் முதல் முறையாக அறுவடை பண்ண போகிறோங்க. போன வருஷம் வாங்கின செடி தான் இது. சாரி, ஆடிப்பட்டத்தில் அப்போ செடியோடு நான் வாங்கிட்டு வந்தோம், கொத்து கொத்தாக கத்திரி இருந்ததுன்னு. ஆனால் செடிகள்லாம் அப்படியே வந்து கத்திரி வந்தது என்னவோ நிறையா தான். ஆனால் பெருசாக அறுவடை எடுக்க முடியலங்க. இந்த ஒரு தைப்பட்டத்தில் போய் இப்போ ஆடிப்பட்டம் வந்தாச்சு. இன்றைக்கி 4 கத்திரிக்காய் இருக்காங்க. நிறைய பிஞ்சுகள் வராங்க. இனிமேல் கொத்து கொத்தாக காய்ச்சி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்குங்க. இன்றைக்கி இந்த 2 அறுவடை பண்ணிடலாங்க. நல்லா வந்துட்டாங்க. 3 அறுவடை பண்ணிடலாம். இதுங்களே அறுவடை பண்ணிடலாம். மூணையுமே அறுவடை பண்ண போகிறேங்க. கொத்து கத்திரி கொஞ்சம் நாளானால் கலர் இந்த மாதிரி ஆகிடுங்க. எவ்வளோ அழகான பர்பிள் கலர் இப்போ எந்த கலரில் இருக்காங்க பாருங்கள். இவங்க எடுத்துடலாம். அடுத்து வராங்க. எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்கள். இவங்களும் நல்ல பெரிய சைஸ் செடி பாருங்கள். எவ்வளோண்டு செடி பாருங்கள். தரமான விதைகள் இதை தாங்க சொல்கிறோம். செடி இவ்வளோ தான் சைஸு. அதில் பெருசு கத்திரிக்காய் ஒன்று, ஒரு குட்டி கத்திரிக்காய் ஒன்று வந்திருக்காங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க தக்காளி செடியில் நம்ம தோட்டத்து சொந்தக்காரி மாவு பூச்சும் வந்திருக்காங்க. க்ளீன் பண்ணணும். அறுவடை எடுக்கிறதுக்கே டயர்டாகிடுது. இன்னும் க்ளீன் பண்ணணும்னா ஒரு நாள் வரணும் போல். காலை மாலை இரு வேளையும் கண்டிப்பாக இது கத்திரிக்காய் செடியை பாதிச்சிருங்க. அப்படியே இதையும் நம்ம அறுவடை பண்ணிடலாம். காற்றடிக்குதுங்க. நமக்கு அவங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டுறாங்க. காற்றடிக்கும் பொழுது என்னால் கட் பண்ணவும் முடியல.